இந்திய தேச வளர்ச்சிக்காக எதிர்பார்ப்போடு காத்திருக்கும் எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஹெவன் ப்ளூவின் வணக்கங்கள் ஊழலுக்கு எதிராக யார் யாரோ நடத்திய போராட்டங்களை கண்டு மெய்சிலிருத்த என் மக்களே கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்று பல திரைப்படங்களை பார்த்து கைத்தட்டி விசிலடித்து என்ன படம்டா என்று உச்சி முகர்ந்த என் மக்களே என்றோ நடந்த சுதந்திர போராட்டத்தை நினைத்து பெருமை கொண்டு மெய்சிலிருத்த என் மக்களே இதோ இன்று ஒரு சுதந்திர போராட்டத்தை நாம் போராட வேண்டியுள்ளது ஆம் கருப்பு படம் நாட்டில் நிலவும் வறுமைக்கு இந்த கொடிய எதிரியே காரணம் என்பதை நீங்களும் அறிவீர்கள் இந்த எதிரியை ஒடுக்க நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்கும் முதல் முயற்சியே இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு தடை செய்தது அவர் நம்மிடம் ஐம்பது நாட்கள் அவகாசம் கேட்கிறார் நீங்கள் படும் சிரமத்திற்கு பொறுப்பேற்கிறார் இந்த சுதந்திர போராட்டத்தில் ரத்தம் சென்ற தேவையில்லை உயிர் பலி இருக்காது

நம் நாட்டுக்காக ஏடிஎம் வரிசையில் நிற்க சிரமமாக உள்ளது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது ஒரு மிடில் கிளாஸ் மனிதனின் கேள்வி என்ன கருப்பு பணம் வைத்திருப்பவனுக்கு தானே இந்த கவலை எல்லாம் நான் ஏன் கியூவில் நிற்க வேண்டும் அதற்கு பதில் நம் நாட்டிற்காக போராடும் ராணுவ வீரன் தருவான் பாகிஸ்தான் வீரனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு நான் ஏன் உங்களுக்காக என் தோளில் குண்டடிப்பட வேண்டும் உணவுப் பொருட்கள் பெட்ரோல் டீசல் பால் என அனைத்தையும் வங்கியில் பணம் உள்ள அனைவரும் டெபிட் கார்டு மூலம் பெற்று பயன் பெறலாம் வரை எல்லையில் போராடும் நம் வீரர்கள் போரின் போது கிடைக்கும் தண்ணீரை குடித்து இருக்கிற இருக்கிற உணவை உண்டு போல இருக்கிறதை பகிர்ந்து சுமார் ஐம்பது நாட்கள் நாட்டிற்காக போராடுவோம் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக போராடுவோம் கருப்பு பண முதலிகளின் பேச்சை கேட்டு உங்கள் வங்கி கணக்குகளில் அவர்களது பாவ பணத்தை சேர்க்காதீர்கள் அது நம் தாய்நாட்டிற்கு நீங்கள் இழைக்கும் பச்சை துரோகம் இரண்டாயிரத்து பதினேழு ஜனவரி ஒன்று முதல் விடியும் நாள் நாட்டில் அனைவரும் சமநிலை உண்டாக வேண்டும் இந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெறுவதில் ஹெவன் ப்ளூ பெருமை அடைகிறது கருப்பு பணம் வைத்திருப்பவர்களுக்கு கை கட்ட தேவையில்லை நல்லதொரு விடியல் உண்டு அன்று அனைவரும் சமம் இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா வல்லரசு அதற்குண்டான தேசப்பணி ஆற்ற அனைவரும் ஒன்றிணைந்தோம் நீங்கள் தேச போராளியா இல்லை தேச துரோகியா நாங்கள் போராளிகள் ஜெய்ஹிந்த்